ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திராவில் bolero pickup ங்கிற மாடல் தாங்க பார்க்க போகிறோம். அது டூ பாயிண்ட் ஓங்கிற மாடல் பார்க்க போகிறோங்க. இது வந்து யார் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காய் லோடு ஓட்டுறவங்களுக்கு, சிமெண்ட்டு ஸ்டீலு ஓட்டுறவங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்குங்க. ஹெவி லோடு லாங் ட்ரிப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, பார்டர் டு பார்டர் பாஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த வண்டி இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா தொட்டியினோட நீளம் வந்து பத்துக்கு ஆறு, பத்தடி நீளம், ஆறு அடி அகலங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேபினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ வந்து பர்மிட்டு. டூ பாயிண்ட் ஓங்கிற மாடல் ஹெச்டி, ஹெச்டினா ஹெவி டியூட்டிங்க. இந்த மாடல் வந்து ஹெவி டியூட்டிங்கிற மாடல். தொட்டினோட நீளம் பத்துக்கு ஆறு, மூணு சைடு ஓப்பன், மூணு சைடு இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன எப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்னா ஆல் சைடு ஓப்பன் டெக்கும்பாங்க. அதாவது மூணு side, left right back side, மொத்தம் மூணு சைடு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சீட்டினோட புஷ்பேக் சீட் தான் கொடுத்துருக்குதுங்க. நல்லாயிருக்கும். பிக்கப் பற்றி உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அருமையாக இருக்கும் வண்டி. ஹில்ஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டயர் சைஸு இப்போ இருக்கிற கட்டிலே நீங்கள் எடுத்து நீங்கள் ஓட்டணும் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை டன் வரைக்கும் ரெகுலராக எடுத்து ஓட்டலாங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் லோடு ஏற்றணும் அப்படின்னா கட்டை அடித்து தான் ஆகணும். பத்துக்கு ஆறு, விண்ட்ஷீல்டு ஓப்பன் இருக்குது. ஸ்டெப்னியும் பேக்கில் இருக்கும். அழகாக சிமெண்ட்டு ஏற்றுறவங்களுக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா க கம்பி லோடு ஓட்டுறவங்களுக்கு மூணு சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஏழ்நூறுக்கு பதினஞ்சு சைஸ் டயருங்க. அது சேஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து நீட்டாக இருக்கும். மித்த வண்டி கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இழுவை திறனும் நல்லாயிருக்கும், புல்லிங் பவர் ஜாஸ்தியாக இருக்கும், டார்க் இன்ஜினோட டார்க் அதிகமாக இருக்கும். ஸ்டெப்னி ஈஸியாக கழட்டிக்கலாம். உள்ளே இருக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டாம், ஈஸியாக கழட்டிக்கலாம். ரெகுலராக லோக்கலில் ஸ்பேர்ஸ் கிடைக்குங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு லோக்கலில் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். எங்கே வேணாலும் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிங்க. கம்பெனி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம், அடுத்தது முப்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸுங்க.
ஜென்ரல் செக்கப் பத்தாயிரம் கிலோமீட்டர் ப பண்ணாலும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு service, next service one plus two பர்மிட்டுங்க. சைடில் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக இல்லாமல் ஓப்பனில் இருக்குங்க கிளாஸு. மழை காலத்தில் பின்னாடி திறந்து விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த க மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். சீட்டு அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். புஷ் பேக் உக்காந்துட்டு போய் ஒரு கால் உக்காந்துட்டு போகிறது பிடிக்கிறது இதெல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். இது என்னென்னா கியரோட டைப் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கேபிள் டைப் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்ட ரெகுலர் ராடு டைப்பும்பாங்க. டைரெக்டாக கியர் பாக்ஸில் இருக்கும் ராடு. கீர் வந்து ஸ்லிப் ஆகாது. மித்த வண்டி கம்பேர் பண்ணுறப்ப இந்த நம்ம வண்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ச ச கேபிளுங்க போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு இடம் இல்லை. இதே மீ மீதி வண்டியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கேபிள் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. எந்த சர்வீஸ்னாலும் கம்பெனிக்கு தான் போய் ஆகணும். இது நம்ம இதில் அப்படி கிடையாது, நீட்டாக இருக்கும். ஏதாவது வேலைன்னா பேனட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிரைவர் சீட்டை ஓப்பன் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், இருந்தாலும் ஒரு ரீகேப் தாங்க. பளிச்சுன்னு இருக்கும் பார்த்தாவே. ஒரு இன்ஜின் அப்படின்னாவே எடுத்தோம்னா அதை ஓப்பன் பண்ணி புது டிரைவராக இருந்தால் கூட தெளிவாக தெல்ல தெளிவாக தெரியும். என்னோட.